நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக படு தோல்வியடைந்ததற்கு பிரதமர் மோடியையும் யோகி ஆதித்யநாத்தையும் குறை கூற வேண்டாம் என அக்கட்சியின் மூத்த தலைவர் உமா பாரதி தெரிவித்துள்ளார்.
உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள 80 தொகுதிகளில் 33 இடங்களில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றது. எஞ்சிய இடங்களை இந்தியா கூட்டணி கைப்பற்றி அசத்தியது. இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக படுதோல்வி அடைந்ததற்கு பிரதமர் மோடியையும் அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தையும் குறை கூறுவது சரியல்ல என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் உமா பாரதி தெரிவித்துள்ளார். 1992இல் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகும் பாஜக தோல்வியடைந்தது என்றும், இருப்பினும் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டும் பணியில் உறுதியாக இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். தேர்தல் முடிவுகள் மூலம் ராமர் மீதான மக்களின் பக்தி குறைந்துவிட்டதாக அர்த்தமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு ராம பக்தரும் பாஜகவுக்கு வாக்களிப்பார்கள் என்ற அகங்காரம் நமக்கு இருக்கக்கூடாது என்றும், பாஜகவிற்கு வாக்களிக்காதவர்களை ராம பக்தர்கள் இல்லை என்று சொல்ல முடியாது என்றும் உமாபாரதி கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.